முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதுணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சுகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் ஆனி மாதம் எட்டாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. நட்சத்திரம் பரணி, சந்திராஷ்டமம் அஸ்தம், நித்தியயோகம் சுகர்மம், யோகம் சித்த யோகம், தேய்பிறை திதி துவாதேசி, கரணம் தைத்துளை. வாரசூலை மேற்கு. பரிகாரமாக எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் வெல்லம். இன்றைய சுப வேளைகள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை, இரவு ஒம்பது மணி முதல் பன்னிரெண்டு வரை. இன்றைய ஆலய சிறப்பு வழிபாடுகள்: திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் கோவிலில் குளத்தங்கரை ஆஞ்சநேயருக்கு திருமஞ்சன சேவை, சமயபுரம் ஸ்ரீ மாரியம்மன் இருக்கன்குடி மாரியம்மனுக்கு சிறப்பு தரிசனங்கள், திருப்பதி ஸ்ரீ ஏழுமலையப்பன் கந்தவால் சவஸ்தான மண்டபத்தில் எழுந்திருதல், திருப்போரூர் ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம், ஸ்ரீவைகுண்டம் ஸ்ரீ கள்ளழகருக்கு பாலபிஷேகம். இன்றைய விரதாதி விசேஷங்கள்: கூர்ம ஜெயந்தி, கிருத்திகை விரதம். இனி உங்களுக்கான தினசரி ராசி பலன். மேஷம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தனவரவு அதிகரிக்கும், பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். புதிய தொழில்நுட்பங்களை, அதாவது வெளிநாட்டு தொழில்நுட்பங்களை எல்லாம் புகுத்தி தொழிலில் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். புதிய வித்தைகளை கற்றுக்கொள்வீர்கள். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வீர்கள். அதற்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு அது உறுதுணையாக இருக்கும். குடும்பத்தில் உங்கள் மேல் ஒரு நம்பிக்கை வரும். குடும்ப அங்கத்தினர் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். சகோதரருடைய விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். ரிஷபம், புதிய வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய திட்டங்கள் திறமைகளுக்கெல்லாம் அவர் அங்கீகாரம் கிடைக்கும். அரசு விஷயங்கள், அரசு காரியங்களை நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். நண்பர்கள், குழந்தைகள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். உறவினர்கள் சில சங்கடங்களை தந்து போவார்கள். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். மிதுனம், இன்று புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். அவர்களால் உங்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும். வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வீர்கள். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எந்த செயலிலும் உங்களுக்கு அவசரமும் பதற்றமும் இல்லாமல் நிதானத்தை கடைபிடித்தால் எடுத்த காரியங்கள் எளிதில் வெற்றி பெறும்.
சகோதரர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். அவருடைய ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. குடும்பத்தில் உங்களுக்கு சொல் கேட்டு எல்லோரும் நடப்பார்கள். உங்களுடைய செயல்பாடுகள், உங்களுடைய தத்துவங்கள், திட்டங்கள் எல்லாம் அவர்களுக்கு எல்லாருக்கும் ஆதரவாகத்தான் இருக்கும். உறவினர்கள் உங்களை நாடி வருவார்கள். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பதால் அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி அவர்களை மகிழ்விப்பீர்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கடகம். தொழிலில் உங்கள் தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். தொழில் முன்னேற்றத்தை பெறும். தொழிலில் லாபங்கள், வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய பேச்சில் கொஞ்சம் உஷ்ணத்தை திணித்தால் இந்த நாள் இனிதாக அமையும். உணர்ச்சி புச உணர்ச்சி வசமாக பேசுவது, ஆக்ரோஷமாக பேசுவது, பதட்டப்பட்டு பேசுவது போன்றவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள். தைரியம், துணிவும் தேவைப்பட்ட இடத்தில் மட்டும் உபயோகிக்கவும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். வழிபாட்டு பிரார்த்தனைகள் செய்வதற்கு விருப்பப்படுவீர்கள். பெண்களால் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். பயணங்கள் லாபத்தை தரும். தொழிலில் சில எதிர்ப்புகள் வந்தாலும் இறுதியில் வெற்றி உங்களுக்கே. எதிர்ப்புகளை சமாளிக்க நண்பர்கள் நன்றாக உதவுவார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் லாபத்தை தரும். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார். சிம்மம். என்று கோபத்தை தவிர்க்க வேண்டும். எந்த காரியத்தையும் நிதானமாக செய்ய வேண்டும். தனியாகத்தான் செய்வேன் என்று எல்லாவற்றையும் இழுத்து போட்டு செய்யாமல் ஒரு குழுவாக இருந்து செயல்பட்டால் உங்களுக்கு வெற்றி உங்களுக்கு தான். தொழிலில் ஏற்படும் பிரச்சனைகளை புதிய நபர்களாலும் பெண்களாலும் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய பெண்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். நண்பர்கள், குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் லாபத்தை தரும். வாழ்க்கை துணை அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். கன்னி. இன்று தொழிலில் எதிர்பாராத பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். அதற்கு புதிய நபர்களின் ஈடுபாடு அல்லது பெண்களின் கவனக்குறைவு போன்றவற்றால் இது ஏற்ற ஏற்படும். ஆகவே இவர்களிடத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அதனால் பணி சுமை அதிகரிக்கும். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். நண்பர்கள், குழந்தைகள் செயல்பாடு திருப்தியை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் சராசரியான பலனை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். துலாம். உங்களுக்கு சமூக அந்தஸ்து கூடும். பெண்கள் உதவிகரமாக இருப்பார்கள். தொழிலில் பணி சுமை கூடும். விரும்பிய பயணத்தை மேற்கொள்வீர்கள். நண்பர்கள், குழந்தைகளுடைய செயல்பாடுகள் திருப்தி தரும். அரசு விஷயங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். சகோதரனின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள்.
விருச்சிகம். இன்று தொழிலில் நீங்கள் விரும்பிய இலக்குகளை அடைவீர்கள். தொழிலில் சில எதிர்பாராத எதிர்ப்புகள் வரும். அதுவும் பெண்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அவர்களிடம் கவனமும் கண்ணியமும் தேவைப்படும். உறவினர்களால் சில எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கலாம். திட்டமிட்ட பயணங்கள் தள்ளி போகலாம். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் பிரச்சனைகளை தருவதால் ஒத்திப்படவும். நண்பர்கள் எதிரிகளாக மாற வாய்ப்பு இருக்கிறது. குழந்தைகள் செயல்பாட்டில் சில வித்தியாசங்கள் காண்பதால் கவனமும் கண்காணிப்பும் தேவை. தனுசு, நீங்கள் தொழிலில் விரும்பிய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். அதில் நீங்கள் செய்யும் மாற்றங்கள் தான் அதற்கு உறுதுணையாக இருக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தி தரும். அரசு விஷயங்களில் எதிர்பார்த்த பலன்களை எதிர்பார்க்கலாம். பயணங்கள் திட்டங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். சகோதர செல்வாக்கு ஆதரவை தரும். வாழ்க்கை துணை அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பார்கள். மகரம், புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அதற்கு பெண்கள் காரணமாக இருப்பார்கள். பணபலம் அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் அந்நியர் தலையீட்டை தவிர்க்கவும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் உங்களுடைய ஆதரவாக இருப்பார்கள். அரசு விஷயங்களில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். கும்பம், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்வீர்கள். அதற்கான பணபலங்கள் உங்களுக்கு தேவையான இடத்திலிருந்து கிடைக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்ற முயற்சி செய்வீர்கள். உங்கள் தேவை வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்யும்போது அதற்கு தேவையான அரசு உதவிகள் எதிர்பார்த்தது போல் கிடைக்கும். குடும்பத்தில் பெரியோர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு நன்மையை தரும். சகோதர செயல்பாடு திருப்தியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார். மீனம், இன்று தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். வாக்கு சாதுரியத்தால் நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். அவருடைய ஆளுமை அதிகரிப்பதால் உங்கள் விஷயங்களை அவர் தலையீட்டை தவிர்க்கவும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குழந்தைகளுடைய செயல்பாடுகள் திருப்தி தரும். கனிவான பின்னால் எல்லாரையும் கவர்ந்தெழுப்பீர்கள். பயணங்கள் அலைச்சல்களை தரும் என்பதால் தவிர்க்கவும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத எதிர்ப்புகள் அதிகம் வருவதால் மனம் விரக்தி அடைந்து தனிமையை நாடும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அந்த நேரத்தில் ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருப்பார். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம் போன்ற எல்லாவற்றையும் தந்து காத்தல்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மவை குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.